தானாகி தானாக தன்மையான வகைக்கு தலைவனாகி வானாகி வழி அனலாய் நீருமாகி மருந்தலையோ மலைசாமி மட்டுமாகி தேனாகி தேனில் அருள் சுவையனாகி தீ சுவையின் பயனாகி தேடுகிற நானாகி என் இறையாய் இன்றொரு இல்லை நாயடியே. சட்டங்கள் ஆள்வதும் திட்டங்கள் செய்வதும் என எதிர்க்கும் ஒட்டாயாண்டிகளை கொண்டு வந்து கட்டி வைத்து என் வீர சாட்டையால் சக்கை சக்கையாக பிளர்க்கும் நான் யார் தெரியுமா?
ஏய் சூத்து எல்லாம் பத்தி இது கவனிரு. ஏய் சம்பளத்துக்கு மேல நடிக்கிறான் அவன்.
பேசுந்தே வேஸ்டா போச்சடா.
நீ வந்து கட்டி கிடக்குற.
என்னடா பையா?
ஆ
என்னடா பேச வர, என்ன சொல்ல வரீங்க?
என்னது?
என்னுடைய நாடு குடகுமலை.
ஆ சரி.
தான் பண்றீங்க?
அது ஒரு இதுவா பேசுறீங்க. என்ன சொன்னீங்க நீங்க? ஒண்ணு சுத்தமா யாருன்னா புரியுது?
ஏய், என்னுடைய நண்பனுடைய நாடே குடகுமலை, குடகுமலை கோலாங்கி.
என்ன சொல்றான்?
குடகுமலை கோடாங்கி.
நீ யாரு காவல்?
நான் இவர் இவர் கீழே இவரு கீழே வேலை செய்யறேன்.
என் நண்பனுடைய காவல்.
எனக்கு கீழப்பா.
அதாங்க உன் கீழே நீ மேல உட்கார்ந்தா கீழே உட்காருவேன்.
அது
உங்களுக்கு வேலை செய்யறவன்.
எப்போ வருவான் வந்துட்டீங்களே. இருந்தாலும் நண்பா
அனுதினமும் நம்முடைய தொழில் என்ன? தினந்தோறும் செய்.
மூணு நாளா நாடகம் ஆடுறோம், மூணு நாளா நாடகம் நடத்துறோம். நாங்க எல்லாம் ஒழுங்கா போறோம். உள்ள போய் பழுப்புல கை முட்டி அடிச்சுன்னு போறோம். இல்ல இவ்வளவு அகலம் இருந்தா எப்படி கை முட்டி அடிக்க முடியும்?
அறிவிக்க மாட்டேன்.
என்னடா ஒரு மரியாதை இல்லை.
என்னடா சொல்ல புரியுதா நீ சொல்ல வருது?
என்ன
சிரிக்கிறாங்களே, நான் விளக்கமா பேசுறா.
இல்லைங்க, மூணு நாளா மூணு நாளா தொடர்ந்து நாடகம் ஆடுறோம்.
ஆ?
நானும் அவரும் ஒன்னா போறோம், ஒன்னா வரோம். இவன் பூந்து வரான், அந்த கை முட்டி செவுத்துல அடிச்சுன்னு வரான், இல்ல கம்பியில அடிச்சுன்னு வரான்.
அந்த மாதிரி தெளிவா சொல்லு. கை முட்டூன்ல கை முட்டி இடிச்சுக்கணும்னு சொல்லு.
எது வந்து கைய?
கை முட்டி அடிச்சானா என்னடா?
இரு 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 இரு.
கை முட்டி
இரு இரு இரு.
நீ அடி வாங்க சொல்ல காட்டு.
என் கோபத்தை பத்தி உனக்கு தெரியாதுடா பையா.
சரி, கோவம் வந்தான்.
என்ன
இதான் சோத்து கையா இன்னைக்கு இல்ல.
என்னடா இல்ல, கோபம் வந்தா என்ன பண்ணுவோம் எனக்கே தெரியாது பையா.
கோவம் வந்தா
மென்டல் ஆயிடும் போ. என்னடா
இந்த ஒரே ஒரு மேட்டுக்கு இது வாரத்துல மெட்ராஸ்ல போய் மாட்டிக்கிச்சு. ஆமா, இது வந்தா கோலாகலமா இருந்திருக்கும் ஒன்னும்.
ஏண்டா, உன்னுடைய வீரம் விவேகம் தீரம் உன்னுடைய நண்பனுக்கு தெரியும். என்னுடைய நண்பனுக்கு என்னடா பேசுறது, என்னடா உனக்கு?
ஏய், என்னுடைய நண்பன் உன்னிடத்துல என்ன கேட்கிறான், என்ன சொல்றான், இவன் அந்த வார்த்தை சொல்லிட்டு வரேன்.
ஏய்,
நண்பா, அனுதினமும் நம்ம செய்யக்கூடிய தொழில் கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, பெண்களை கற்பழிப்பது, இதுதான் நம்முடைய தொழில்.
ஆ, கற்பழிப்புன்னு சொல்லாத,
இதுதான் நம்முடைய
அப்படி
கெடுக்கிறதுன்னு சொல்லு. கற்பழிப்பு
ஏய் நண்பா, இந்த தினத்துல யாருமே ஒன்றுமே கிடைக்கவில்லை.
ஒன்றுமே புரியவில்லை.
என்ன செய்வது? நீ எந்த திசையாக செல்ல போகிறாய், நான் எந்த திசையாக செல்ல வேண்டும்?
நானா
நாம்
கற்பழிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது.
என்ன வழி?
அப்படியா? என்ன வழி?
அருமையான பொண்ணு, அழகா இருக்கும்.
பையா எனக்கே வேணும், எனக்கே வேணும்.
அருமையான பெண்ணா?
யாரா
வீட்டுங்கிற கொய்யாக்கா வித்துக்குது, ஆனா பல்லு தான் இல்லை.
யாருக்குடா? என்ன மாதிரிக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? சும்மா முப்பது ரெண்டு லட்சம் பொருந்திய தேவதை மாதிரி வரணும்.
ஏய், நாங்க நினைக்கின்ற பெண்ணை நாங்கள் அடைந்து தீர்வோம்.
ஆனா அவரு பண்ணுவாரு, நீ சும்மா சிரிச்சு கிடக்காத.
எல்லாரும் சுத்தி வராங்க.
அறக்க முடியாதுனுக்கு ஐம்பத்தெட்டு அருவா அருவா இருக்குது.
ஐயா
ஏ நண்பா, அவன் அகலை வழக்காரன் தான், இப்படியே பேசிக் கொண்டிருப்பான்.
ஆமா,
ஆனால் இந்த தினத்தில நீ எந்த திசையாக செல்ல போகிறாய், நான் எந்த திசையாக செல்ல வேண்டும்?
நான் நான் தென் திசை செல்ல வேண்டும்.
திசை நான் வந்து திசையாக செல்கிறேன்.
அப்படியா?
அப்படியேதான் சென்று ஏ காப்பாற்ற வேண்டும்.
ஆளுக்கு ஒரு திசையாக சென்று கொள்ளையடித்து நம்முடைய நாட்டை காப்பது வேண்டும். உங்க கிளம்பு
ஏய்,
எப்பா பெரிய புண்ணியமான தொழில் செய்யறாங்கடா இவங்க.
ஐயா,
கொள்ளையடிச்சு நாட்டை காப்பாத்துறாங்களா இவங்க.
திருட போகிறது சாதாரண விஷயம் நினைக்காது. இருட்டுல போகணும். பத்தியா, உன்ன மாதிரி வேலையும் சொல்லியமா வந்தா தெரியும் ஐயா. கருப்பா போகணும், இருட்டுல போகணும்.
போய் மெட்ரா உன்னை போய் மெட்ராஸ்ல நாடகம் ஆட சொல்ல மன்சூர் சொன்னாங்க இந்த ஆளு. ஈரசாணி எருமாடு ஒரே சாணி ஓட்ட இருக்கும், அது மாதிரி இருக்கிறான் ஆளு. சரி சரி, நீ ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம். இப்ப நான் யார் பக்கம் வரணும்?
நான் ஒரு பக்கம்.
யார் பக்கம் வந்த?
அவர் பக்கம் வந்தேன்.
போடா போடா போடா.
ஏ நண்பா, சென்று வரட்டுமா?
எனக்கு துணையாக வர வேண்டும் காணவில்லை. நான் யாராவா கடுக்கா?